ஹலோ அறிவாலயம், நம்ம முதலமைச்சரோட கல்வி தகுதி என்ன? என்னது பிஏவா?
இப்ப நாய் கூட BA வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊர்ல. இப்ப நாய்.
நடிகர் vijay அவர்கள் நீட்டை வேண்டான்னு சொல்ல அவருடைய ரசிகர்கள் யோ நீ என்னையா நீட்டை வேண்டான்னு சொல்றது, நீட் வேணும் அப்படின்னு கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவா பார்த்துடலாம். பார்த்து பார்த்து மொல்ல வலிச்சிட போகுது அப்படிங்கிற மாதிரி அமீர் பாய் ஒரு உருட்டை உருட்டி இருக்காப்ல. என்ன உருட்டி இருக்காருன்னா, ஒரு தனிப்பட்ட ஆள்கிட்ட சினிமா போயிடுச்சு, நான் எவ்வளவோ பெரிய படம் எடுத்தாலும் தியேட்டர் தரமாட்டேங்கிறாங்க, படம் ரிலீஸ் பண்ண 1 கோடி கேட்குறாங்க, இயக்குனர் அமீர் வேதனை அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்குங்க. அதாவது அமீருக்கே இந்த வேதனைனா மற்றவங்களுக்கு எப்படிப்பட்ட வேதனை இருக்கும். ஆனா அமீர் பாய் யார் இப்படி தடுக்கிறா, யார் இதை பண்றா அப்படிங்கிறத சொல்லவே மாட்டாரு. ஏன்னா சொன்னாதான் பிஜேபி உள்ள வந்துருமே, அதுதான் இவங்களோட டைலாக்கா இருக்கும். என்னடா மானங்கட்ட பொழப்பு அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மானங்கட்ட ஒரு பையன் இருக்கான்ல பிரகாஷ்ராஜ், அவன் ஒரு பதிவை போட்டிருக்கான். என்ன பதிவுன்னு பாருங்க, அதுல என்ன லாஜிக் இருக்குன்னு பாருங்க. என்ன போட்டிருக்கான்னா, 52ல இருந்து 99 ஆவது அதிகமாகுதல் இல்லையா, 303 240ஆக குறைவதில்லையா அப்படின்னு ஒரு பதிவை போட்டிருக்கான். என்ன ஒரு மானங்கட்ட பதிவா இருக்கு பாருங்க. ஏன்னா இவன் என்ன சொல்ல வர்றான்னா, காங்கிரஸ் 52 சீட்ல இருந்து 99 சீட்டு வந்து வின் பண்ணியிருக்காங்க, அது மகத்தான வெற்றி அப்படிங்கிறத சொல்ல வரான். டேய், நீ வந்து 35 மார்க்குக்கு கீழே எத்தனை மார்க் எடுத்தாலும் ஃபெயிலு தாண்டா அப்படிங்கிறத இவனுக்கு எப்படி புரிய வைக்கிறது? ஏன்னா இவெல்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, பிரதமர் மோடி அவர்கள் அவ்வளோதான், அவங்கெல்லாம் வந்து 100 சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தான். ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் 100 சீட்டு கூட ஜெயிக்கவே இல்லை. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான என்டிஏ கூட்டணிக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை மூணாவது வாட்டியாக கொடுத்திருக்காங்க. இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா இல்ல புத்தி இருக்கா எதுவுமே தெரியலைங்க. காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி, பப்பு ராகுல் காந்தி கிட்டத்தட்ட 3 எலெக்ஷனா போராடிட்டு இருக்காப்ல, எப்படியாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வீழ்த்தணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி அல்ற சில்லறைங்களை வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி 3 எலெக்ஷனா போராடிட்டு இருக்காப்ல. என்ன பண்ணியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிட்ட கூட அவங்களால நெருங்க முடியல. காங்கிரஸ் கட்சிக்கு கிடைச்சது வெறும் 99 சீட்டு தான் 3 எலெக்ஷனா போராடி. ஆனா இவனை மாதிரி ஆட்கள் எல்லாம் ஐயோ பயங்கரமா காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, அப்படி பண்ணிருச்சு இப்படி பண்ணிருச்சுன்னு இந்த மானங்கட்ட பயலாம் பேசுறத பார்க்கல காரி துப்பணம் போல இருக்கு.
பப்பு ராகுல் காந்திக்கு செருப்படி பதில கொடுத்திருக்கு ராணுவம். ஏன்னா பாராளுமன்றத்தில் பேசையில அக்னிவீர் திட்டத்தில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு அரசு நிவாரணமே கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்ய ராணுவத்தை பத்தி, நம்ம தேசத்தோட பாதுகாப்பை பற்றி எந்த கவலையும் இல்லாம ராகுல் காந்தி ராகுல் பூந்தி பேசியிருந்தாப்ல. அதுக்கு இன்னைக்கு ராணுவமே தக்க பதிலடி கொடுத்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்னிவீர் அஜய்குமாரின் குடும்பத்திற்கு 98,39,000 ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. 67 லட்சம் ரூபாய் வழங்கப்பட வேண்டியுள்ளது. இதுவும் சரிபார்ப்பு பணி முடிந்ததும் விரைவில் வழங்கப்படும் அப்படிங்கிறத ராணுவம் சொல்லியிருக்கு. ஆனா ராணுவத்தை பத்தி கூட இவ்வளவு கேவலமான ஒரு பொய் சொல்லி அரசியல் பிழைப்பு நடத்த வேண்டிய இடத்துல பப்பு ராகுல் காந்தி வந்திருக்காப்ல அப்படிங்கிறது நம்ம தேசத்துக்கே மிகப்பெரிய தலைக்குனிவு. ஏன்னா அந்த பப்பு மாதிரி ஆளெல்லாம் நம்ம எதிர்க்கட்சி தலைவராக பெற்றிருக்கோம்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான தகவலை அலகாபாத் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேசத்துல மத மாற்றத்திற்காக நடைபெறுகின்ற கூட்டங்களை உடனடியாக தடை பண்ணணும். ஏன்னா மதமாற அனுமதி அளித்தால் தேசத்தில் இருக்கிற பெரும்பான்மை சமூகம் ஒரு நாள் சிறுபான்மை சமூகமாக மாறும் அப்படின்னு மிக முக்கியமான பிரச்சனையை பற்றி பேசியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பல்வேறு டேட்டாக்கள் வந்துட்டு இருக்கு. இஸ்லாமியர்களோட எண்ணிக்கையும் கிறிஸ்தவர்களோட எண்ணிக்கையும் ராக்கெட் வேகத்தில் உயர்ந்துட்டு இருக்க அதே வேளையில ஹிந்துக்களோட எண்ணிக்கை மெல்ல மெல்ல குறைஞ்சிட்டு வர்ற அதிர்ச்சிகரமான தகவலை வச்சுதான் இவங்க இந்த மாதிரி பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை மத்திய அரசு கூர்ந்து கவனிச்சு மதமாற்றம், கட்டாய மதமாற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கிற யாரா இருந்தாலும் அவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுக்க மதமாற்ற தடை சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்கு. அட என்னையா இப்படி ஆகி போச்சு. நேத்து தான் vijay அவர்கள் டிஎம்கேயோட ஸ்கிரிப்டை அப்படியே வாசிச்சாரு. நீட்டை ஒழிக்கணும் அப்படி இப்படின்னு வீராப்பா பேசினாப்ல. ஆனா நேத்து அவருடைய கூட்டத்துக்கு போன தாய்மார்களே அந்த பசங்களோட அம்மா அப்பாவே என்ன சொல்றாங்கன்னா, எப்பா vijay அவர்கள் பேசுனதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடே கிடையாது, எங்களுக்கு நீட்டை பத்தி தெரியும், நீட் நிச்சயமாக வேணும்னு அவங்க பேட்டி கொடுக்கிற காட்சியெல்லாம் இன்னைக்கு வெளியாயிருக்கு.
இல்லைங்க, அவர் சொன்னது உலகம் ரொம்ப பெருசுன்றது உண்மை. அதில் வந்து நீட் மட்டும்தான்றது லைஃப் கிடையாது. ஃபர்ஸ்ட்டு அதனால தான் அது மட்டும்தான் படித்து வரணும்னு இல்லை. எத்தனையோ ஃபீல்டு இருக்குது, எல்லா ஃபீல்டுலேயுமே முன்னால் வரலாம். அதில் யார் 100% அவங்களோட இதை பண்ணுறாங்களோ அவங்க முன்னாடி வர முடியும். ஸோ ஒரு நீட்டுன்னு ஒரு இதை வந்து மாயையை கிரியேட் பண்ண வேண்டாம்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதுக்கப்புறம் இருக்கிற விஷயங்கள் நிறையா, அது யாருக்கும் சரியாக தெரியாது. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஒரு டாக்டராக இருக்கார், அதனால நாங்கள் சொல்கிறோம் இதை பற்றி. நீட்டை பற்றி பேசினது எனக்கு அதில் கருத்து உடன்பாடு இல்லை. எனக்கு நீட்
மட்டும் இல்லைங்க, Vijay என்ன சொன்னாப்புலனா, சாமானியர்கள் எல்லாமே நீட்ல வந்து மருத்துவர் ஆக முடியல அப்படி இப்படின்னு திமுக சொல்ற அதே புராணத்தை பாடிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு நிறைய பதிவுகள் வெளிவந்துட்டு இருக்கு. நீட்னால சாதாரண கூலி தொழிலாளியோட ரப்பர் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களுடைய மகள் வந்து நீட்ல பாஸ் ஆனது, ஆட்டோ ஓட்டுநரோட மகன் வந்து நீட்ல பாஸ் ஆகி டாக்டரா வந்து படிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் நிறைய பேர் அவங்களுடைய வாய்மொழியாலே இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. Vijay அவர்களுக்கு சரியான நோஸ்கட் ஆயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கிறது.
என்னோட பேரு அக்ஷயா மகாலட்சுமி. நான் வந்து அதங்கோடு கிராமத்துல பாஞ்சுவிளைன்னு சொல்லக்கூடிய ஊர்ல வசிக்கிறேன். மெதுகுமல் பஞ்சாயத்துல, அப்புறம் கிள்ளியூர் தாலுக். நான் வந்து சின்ன வயசுலயே ரொம்ப நல்லா படிப்பேன். ஆனா எங்க அப்பா அம்மாவுக்கு வசதி இல்லாததுனால அவங்களால என்னை வந்துட்டு ஒரு அரசு பள்ளியில சேர்த்தாங்க. அங்கேயும் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால என்னால ரொம்ப நல்லா படிக்க முடிஞ்சது. அப்புறம் வந்துட்டு 12ஆம் வகுப்புலயும் வந்துட்டு நல்லா படிச்சேன். எங்க அப்பா அம்மா டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப உதவியா இருந்தாங்க. அதனால நல்ல மதிப்பெண் பெற முடிஞ்சது. அப்புறமா வந்துட்டு நீட் எக்ஸாம் எழுதினேன். அதுல வந்துட்டு 401 மார்க் எனக்கு கிடைச்சது. அரசு வந்துட்டு என்னன்னா இந்த நீட் எக்ஸாம் வச்சிருக்கனால என்னோட டாக்டர் கனவு வந்துட்டு அதை அச்சீவ் பண்ண எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சனால அந்த நீட் எக்ஸாம்ல வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு இருக்கு. அதுல என்னால வந்துட்டு சேர முடிஞ்சுது. எனக்கு என்னோட மாவட்டத்திலேயே அரசு கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜ்ல வந்துட்டு எனக்கு சீட்டு கிடைச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட அப்பா அம்மா எல்லாமே வந்து ரொம்ப பெருமைப்படுறாங்க. இந்த வாய்ப்புக்கு வந்துட்டு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
இல்லை எங்கல ஓடுறியா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு பாராளுமன்றத்தில். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மாநிலங்களவையில விளக்கம் கொடுத்துட்டு இருக்க வேளையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச ஸ்டார்ட் பண்ண உடனே இதா பாரு ஓடுறேன் அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் ஓட்டம் பிடிச்ச காட்சிகளை காண முடிஞ்சுது. ஏன்னா அதுக்கு ஒரு நாளை முன்னாடி தான் இவங்களோட ஓனரா இருக்கிற பப்பு ராகுல் காந்தி அவர்களை ஆதாரத்தோட கிளி கிளின்னு ராகுல் காந்தியை முன்னாடி உட்கார வச்சுட்டு கிளி கிளின்னு 2.5 மணி நேரம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசுனதோட விளைவு தான் மாநிலங்களவையில பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேச தொடங்கின உடனே பயந்துட்டு இண்டி கூட்டணியில இருக்கிறவங்க எல்லாமே ஓடோ ஓடுன்னு ஓடுனதையும் காண முடிஞ்சுது.
देश देख रहा है, झूठ फैलाने वालों की सत्य सुनने की ताकत भी नहीं होती।
जिनका सत्य से मुकाबला करना, इसके लिए जिनके हौसले नहीं है, वो बैठ करके इतनी चर्चा के बाद उन्होंने उठाए हुए सवालों के जवाब भी सुनने की हिम्मत नहीं है।
ஆனா ஒண்ணுங்க, இந்த மாதிரி சாக்கடத்தனமா பேசுறதுல திமுக காரவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. மக்களை இந்த மாதிரி கொச்சப்படுத்தி பேச திமுகவை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஓஷி ஓஷி அப்படின்னு பேசுனாங்க. அப்புறம் வந்து இதெல்லாம் பிச்சை, நீ படிச்சிருக்கியா, திராவிட இயக்கம் போட்ட பிச்சை, உனக்கு பிச்சை எனக்கு பிச்சை எல்லாருக்கும் பிச்சைன்னு பேசிட்டு இருந்தாங்க. இப்ப நாய் ரேஞ்சுக்கு பேச தொடங்கியிருக்காங்க.
யார் வீட்டுக்கு யார் பிஏ போடுறதுக்குதா? இதுக்கு என்ன காரணம்? இப்ப நாய் கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊர்ல.
BA பட்டம் நாய் கூட வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. இது சொன்ன உடனே தமிழக மக்கள் எல்லாமே கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுட்டே வந்தாங்க. திடீர்னு பார்த்தா திமுக காரங்களே திட்ட தொடங்கிட்டாங்க. டேய் என்னையா அப்படி திருந்திட்டீங்களா அப்படின்னு பார்த்தேன். அவங்களோட ஒரு சில பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னு சொல்றேன் பாருங்க. இந்த பூதம் அப்படிங்கிற ஒரு அறிவாலய கொத்தடிமை இருக்குல்ல, அது என்ன போட்டிருக்கான அவன், இப்பெல்லாம் நாகரிகமா பேச தெரியாத சொரிநாய் கூட அமைப்பு செயலாளர் ஆயிருச்சு கரெக்டா அப்படின்னு ரொம்ப வேதனையோட போட்டிருக்கான். அடுத்து அவங்களோட 1ஆம் நம்பர் கழுவியா இருக்கிற யூடியூப் ப்ரூட்டஸ் இருக்கான்ல, அவன் என்ன போட்டிருக்கானா, நாய் கூட எம்எல்ஏ எம்பி ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப உள்நோக்கத்தோட பேசலன்னு சொன்னா ஐயா ஏத்துக்குவாரா? முதல் தடவைனா பரவாயில்ல, ஏற்கனவே இந்த மாதிரி பேசி எதிர்கட்சிக்கு கண்டன் கொடுத்தவர் தான் நம்ம ஐயா. திராவிடர் இயக்கம் போட்ட பிச்சை நாய் கூட பிஏ படிக்கும் இது போன்ற பூமர் பேச்சை தயவு செய்து திருத்திக் கொள்ளவும். சுயமரியாதையான வார்த்தையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே உரிமை தொகை போன்ற வார்த்தைகளை அரசு பயன்படுத்துகிறது என்பதை இவ்விடத்தில் நினைவூட்ட கடமைப்பட்டுள்ளேன் அப்படின்னு ரொம்ப கடமை உணர்வா பேசியிருக்கான். என்னன்னா இவங்க எல்லாம் சேர்ந்து திமுக காரங்களே திட்டுறாங்களே அப்படின்னு பார்த்தா அடுத்துதான் ஒரு தகவல் வெளிவருது. முதலமைச்சர் stalin அவர்கள் BA படிச்சிருக்காராம், அதனாலதான் இவங்களுக்கெல்லாம் கோவம் வந்திருக்கு. அட பாவியல RS Bharathi, என்னதான் இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம் ஐயா, ரொம்ப தைரியம். முதலமைச்சரை பார்த்து என்ன வார்த்தையா சொல்லியிருக்க, என்ன வார்த்தை நீ சொல்லியிருக்க. அடுத்து பாத்தீங்கன்னா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் annamalai அவர்கள் vijay அவர்கள் பேசுனதுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு. என்னது வரவேற்பு தெரிவிச்சிருக்காரா அப்படின்னு கேட்காதீங்க, அவர் ஒரு காரணமா சொல்லியிருக்காரு. ஏன்னா vijay அவர்கள் வந்து என்ன முன்னெடுத்து பேச போறாரு, எதை பத்தி பேச போறாரு, என்ன புதிய திட்டங்களை வந்து முன் வச்சு அரசியல் கட்சியை தொடங்க போறாருன்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு எல்லார்ட்டையுமே இருந்துச்சு. ஆனா நேத்து vijay அவர்கள் நீட்டை பத்தி பேசுனதுல இருந்து சீச்சி நீங்களும் அப்படித்தானா, திமுக தானா, திமுகவோட பி டீம் தானா அப்படின்னு நேத்து வரைக்கும் vijay ஆதரிச்சவங்க கூட இன்னைக்கு பேச தொடங்கியிருக்காங்க. அதான் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு.
சார், எப்படி பாக்குறீங்க சார்?
எல்லாருக்கும் அவருடைய கருத்து இருக்குண்ணா, அவருக்கு அவருடைய கருத்து சுதந்திரம். அரசியலுக்கு வர்றாங்க, மக்கள் முன்னாடி நடிகர் vijay அவர்கள் அவருடைய கருத்தை வைக்கட்டும்.
ஒன்றிய அரசு
வரேண்ணா, அதுக்கு ரெண்டாவது வர்றேங்கண்ணா. ஸோ நீட்ட தேவை பொறுத்தவரை அவருடைய கருத்து என்ன இருக்கோ அதை சொல்லட்டும். அது உதாரணத்துக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நீட்டை பற்றி மாற்று கருத்து இருக்கு. அது ஒரு ஆரோக்கியமான அரசியல்ல எல்லா கருத்துக்களும் இருக்கட்டும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி நீட்டினுடைய எங்களுடைய ஆதரவு இன்னும் வலிமையாக நாங்கள் வைத்திருக்கின்றோம். காரணம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நம்பர், நீட்டில் யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்கிறாங்க, எத்தனை பேர் போயிருக்கிறாங்க, நீங்க பார்த்தீங்கன்னா நம்பர் பொய் சொல்ல போறது இல்லை. ஆனால் நாங்கள் வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் நீட்டை சப்போர்ட் பண்றோம். ஆதாரத்தின் அடிப்படையில் நீட் யாருக்கும் எதிரானது இல்லை என்பது 2016 ஒரு ஒரு ஆண்டும் கூட புருவாது. 2000 இந்த வருஷம் எடுத்துக்கங்க, 59% pass mark, highest pass percentage இந்த லாஸ்ட் 5 years. All India toppers தமிழ்நாட்டிலிருந்து. போன ஆண்டை போல இந்த ஆண்டும் அதிகமாக நீட்டு மாணவர்கள் அரசு பள்ளியிலிருந்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக போறாங்க. நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கறது, இன்னைக்கு சட்டப்பேரவையில் 2-3 முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நீட்டை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு வெள்ளை அறிக்கை கொண்டு வர்றதுக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நாங்கள் கேட்கிறோம். தீர்மானம் கொண்டு வரும் பொழுதே நீட்டுக்கு 10 ஆண்டுகள் முன்பு, நீட்டு வருவதற்கு 10 ஆண்டுகள் முன்பு எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க, யாரு, ஒரு டேட்டா. நீட்டு வந்த பிறகு எத்தனை பேர் போனாங்க, நீட் 2016 கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நான் 15 16 பார்த்தீங்கன்னா 10 வருஷம் ஆயிடுச்சுங்கண்ணா. ஸோ இந்த 10 ஆண்டுகளுக்கான டேட்டா, இதுக்கு முன்பு 10 ஆண்டுகளுக்கான டேட்டா கொடுத்தா பிரச்சனை முடிஞ்சுதேனா? இல்லைங்க, இங்க பாருங்க, டேட்டாவை பாருங்க, நீட்டு வந்த பிறகு சரியில்லை, ஓபிசி சமுதாயம் போல, எஸ்சி எஸ்டி சமுதாயம் போல, பிற்படுத்தப்பட்ட மக்கள் போகல, பழங்குடியின மக்கள் போல அப்படின்னு கொண்டு வாங்க. இல்லை, அந்த டேட்டா நமக்கு இருக்கு இல்லை. இதை மாநில அரசு டேட்டாவே கொடுக்காம வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அதனால ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய சொந்த கருத்தை தங்களுடைய கருத்தை சொல்லும் முன்பு எப்பவுமே ஒரு சயின்டிபிக் பேசிஸ்ல ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா அந்த அரசியல் நிலைத்திருக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து பேச வேண்டும் என்பதற்காக இந்த நீட்டு எதிர்ப்பு அப்படியே வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. இந்த நீட் எதிர்ப்புக்கு எத்தனை பொய் சொன்னாங்க, ஒரு கையெழுத்துல நீக்கிடுவோம், இப்படி நீக்கிடுவோம், அப்படி நீக்கிடுவோம். இந்தியாவில எல்லா இடத்திலும் இதுவரை நீட்டை ஏத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக மம்தா பானர்ஜி நீட்டை எதிர்க்கிறாங்க. ஆனா மம்தா பானர்ஜி அவர்கள் 7 ஆண்டுகளா நீட்டை எதிர்க்கலையே. 2017 மம்தா பானர்ஜி எதிர்த்தாங்களா? 18ல எதிர்த்தாங்களா? 19ல எதிர்த்தாங்களா? ஏன்னா இந்தி கூட்டணி திமுக எதிர்க்குது, பிஜேபி எதிர்ப்பதற்கு நீட் ஒரு ஆயுதமா பயன்படுத்தலாம் அப்படிங்கறதுக்காகத்தான் மம்தா பானர்ஜி எதிர்க்கிறாங்க. ஏன்னா இரண்டாவது, இப்ப நீங்க சொன்னீங்க நடிகர் vijay அவர்கள் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணா, நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். இந்தியாவினுடைய அரசியலமைப்பு என்ன உணர்த்தது? இந்த கட்சிகள் எல்லாமே 2021க்கு முன்னாடி ஒன்றியங்கிற வார்த்தை வந்துச்சா? இல்லை. ஆனா இன்னைக்கு vijay அவர்களும் கூட திமுக சார்ந்த அரசியல் நான் கையில் எடுக்க போறேன்னா மோஸ்ட் welcome, no problem.
திமுக சார்ந்த அரசியல் எல்லாம் கையில் எடுத்தாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனித்திருக்கும். எங்களுக்கு அது சந்தோஷம். ஏன்னா எங்களுடைய இடத்துல நாங்கள் விளையாட போறோம். ஸோ vijay அவங்களும் திமுக எடுத்திருக்கக்கூடிய அப்படியே அந்த கொள்கை முடிவை சார்ந்து போறாங்க, போகட்டும் சந்தோஷம். திமுக அங்கேயே இருக்கட்டும் போட்டு சந்தோஷம். அதிமுகவும் அந்த பக்கம் இருக்கிறாங்க சந்தோஷம்னா எங்களுடைய அரசியல் இன்னும் எளிமையாகுது. ஏன்னா பாருங்க, பெரும் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் மட்டும் தனித்திருக்கு, அது எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். 4 முனை போட்டியாக வரும்பொழுது தமிழகத்துல 25% ஓட்டு வாங்கினா எம்எல்ஏ ஆயிரலாம். அதான் 2026 தேர்தலினுடைய தாக்கம். அப்ப பாரதிய ஜனதா கட்சி சித்தாந்தம் மட்டும் தனித்திருக்கும். இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றிய அரசு, எல்லா கட்சிகளும் நீட் எதிர்ப்பு, எல்லா கட்சிகளும் இப்படியே, எல்லா கட்சிகளுக்கும் இருமொழி கொள்கை, எல்லா கட்சிகளும் அப்படி இருக்கட்டும். அவங்க மிச்சம் இருக்கக்கூடிய 40% ஓட்டை பிரிச்சுக்கிட்டோம். ஆனா தமிழகத்துல எத்தனையோ சதவீத மக்கள் இன்னைக்கு 3 மொழி வேணும்னு கேட்கிறாங்க. மூன்றாவது மொழி எனக்கு பிடித்த மொழி வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அது இந்தியா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் வந்து நீட்டு வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அவங்க எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தானே வரப்போறாங்க. அதனால் இது எங்களுடைய அரசியலுக்கு இன்னும் பலமாக நான் பார்க்கின்றேன். vijay அவர்களாக இருக்கட்டும், தொடர்ந்து திமுக சார்ந்த கொள்கைகளை அவர்கள் எடுக்க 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 தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உட்பட்ட எங்களுடைய வாக்கு, எங்களுடைய அங்கீகாரம் இருக்கக்கூடிய மக்களுடைய எங்கள் மேல் வைக்கக்கூடிய நம்பிக்கை எங்களுக்கு அது ஆதரவாக வந்துகிட்டு தான் இருக்கும். அதனால் இது அரசியல் கட்சி தலைவராக நீங்க விஜயோட கமெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா நான் வரவேற்பேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எங்களுடைய அரசியலுக்கு அது நல்லது, அது எங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கு அது நல்லதுதான். ஆனால் ஒரு சாதாரண மனிதனாக அந்த கருத்தை பார்த்தீங்கன்னா அது சரியில்லாத கருத்து என்று சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் சயின்டிபிக் டேட்டாவை பார்த்து அவங்க சொன்னாங்கன்னா, பேசினாங்கன்னா சிறப்பாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்துங்கண்ணா.
இந்த தகவல்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.